Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அங்கிள், ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும் நடேசன் ரொம்ப வருத்தத்துல உட்கார்ந்துருக்காரு. பல்லவனை காணோம் அங்கிள், பல்லவனை காணோம் அப்படின்னதுமே சேரன் அண்ணா, சோழன், பாண்டியன் 3 பேரும் தேட போயிருக்காங்க. ரொம்ப நேரம் ஆச்சு. அவன் சின்ன பையன் அங்கிள், என்னதான் இருந்தாலும் நீங்க அவன்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லியிருக்க கூடாது. இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே? அப்ப அவன் சின்ன பையன் நினைச்சு எதையும் சொல்லாம விட்டுருக்கலாம்ல. அவன் ஏதோ கோபத்துல பேசிட்டான், அதுக்காண்டி எதுக்கு அங்கிள் இப்படி எல்லாம் அவன் கிட்ட சொல்லி அவன் மனசை கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், என்னைக்கா இருந்தாலும் தெரிய வேண்டிய உண்மைதானமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், எப்படி இப்படி உங்களால இவ்வளவு ஈஸியா சொல்ல முடியுது? அவன் எவ்வளவு சின்ன பையன், அவனுக்கு இன்னும் அந்த பக்குவம்லாம் கிடையாது. நீங்க பாட்டுக்கு உண்மையை சொல்லிட்டீங்க, ஆனா அதை அவன் ஏத்துக்கணும்ல. இத்தனை வருஷமா சேரன், சோழன், பாண்டியன் 3 பேத்தையுமே தான் கூட பிறந்த அண்ணனா நினைச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தங்கிட்ட திடீர்னு போய் இவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னா எப்படி அங்கிள் அவன் அதனால ஏத்துக்கிற முடியும்? கொஞ்சமாவது நீங்க எதையும் சொல்லாம கண்ட்ரோல் பண்ணிருக்கலாமே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், இங்க பாருமா, அவனுக்கு எப்படினாலும் இந்த உண்மை தெரிஞ்சுதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் ரொம்ப வருத்தத்தோட உட்காந்துருக்காரு. சரி அங்கிள், அப்ப சேரன், சோழன், பாண்டியன் 3 பேர்த்தோடைய அம்மா சாந்தின்னு சொன்னீங்க, அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. அப்ப பல்லவனோடைய அம்மா எங்க போனாங்க, அவங்க எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்டதும் அப்பதான் பார்த்தா நடேசன் பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறாரு, ஒரு காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பாக்குறாரு. அப்பதான் நடேசன் வந்துட்டு சொல்றாரு நிலா கிட்ட, இங்க பாருமா, பல்லவன் அம்மாவுக்கும் எனக்கும் எந்த சம்மதமும் கிடையாது, பல்லவன் எனக்கு பிறந்தவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா நிலாவுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்ன அங்கிள் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. இந்த உண்மை சேரன், சோழன், பாண்டியன் 3 பேத்துக்குமே தெரியும், பல்லவன் நான் வளர்த்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்றாரு. என்ன அங்கிள் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. ஆமாமா, பல்லவனோடைய அம்மா வடநாட்டை சேர்ந்தவங்க, நான் தான் லாரி ஓட்டுறேன்னு உனக்கு தெரியும்ல. ஒரு நாள் சரக்கு இறக்கி வைக்கிறதுக்காண்டி லாரியில போய்கிட்டு இருந்தேன். சரக்கு இறக்கி வச்சுட்டு திரும்ப நம்ம ஊருக்காக வந்துகிட்டு இருந்தேன். அப்ப ரொம்ப நேரம் ஆயிருச்சு, நடுராத்திரி ஆயிருச்சு. வந்துகிட்டு இருந்தேன். வர வழியில பார்த்தா ஒரு காரு ஆக்சிடென்ட் ஆகி லைட்டெல்லாம் எரிஞ்சு உடஞ்சு ஒரு புள்ள மட்டும் கத்துற சத்தத்தோட மரத்துல மோதி நின்னு கடந்துச்சு. அதை பார்த்ததுமே பதட்டப்பட்டு வேகமா போய் பார்த்தேன். பார்த்ததுல அவ ஓட்டிட்டு வந்தவர் தான் அந்த வடநாட்டு பொண்ணோடைய புருஷன். அவரு செத்துட்டாரு, அவர் ஸ்பாட்லயே காலி. அந்த வடநாட்டு பொண்ணும் கூட பல்லவனும் இருந்தாங்க. அந்த அம்மா எங்க போறது ஏது பண்றதுன்னு தெரியாம அந்த அம்மாக்கு நம்ம ஊரு பாசையும் புரியல, நான் பேசுறது அந்த அம்மாவுக்கு புரியல, அந்த அம்மா பேசுறது எனக்கு புரியல, என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அவரை அப்படியே ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு என்ன பண்றது, எங்க போறது, என்ன பண்றதுனே தெரியல. என்னைய பார்த்து கையெடுத்து கும்பிட்டு உதவி பண்ற மாதிரி ஏதோ கேட்டுச்சு, ஏதோ ஹிந்தியில பேசுச்சு.
நானும் சரி என் கூட வாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கூடயே கூட்டிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டில தான் வந்து ரொம்ப நாள் அந்த அம்மா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் அந்த அம்மா எங்கே போச்சு, என்ன பண்ணுச்சு, எங்கே ஏன் போச்சுன்னே எனக்கு தெரியல. இங்கேதான் வந்து கொஞ்ச நாள் இருந்துச்சு. இங்க இருக்கிற சேரன் சோழன் பாண்டியன் 3 பேருமே பல்லவனை தான் கூட பிறந்த தம்பி மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் பல்லவனை என் பிள்ளை மாதிரியே வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். பல்லவனுடைய உண்மையான பேர் பல்லவனே கிடையாது, அவனுடைய பேரே வேற ஏதோ ஒரு சொல்லுச்சு அந்த அம்மா, அதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு. ஆனா அவனை என் பிள்ளையாதான் நினைச்சேன். இப்ப ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், ஏன் சொன்னேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. நிலாக்கு இந்த உண்மையெல்லாம் கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. இதெல்லாம் பல்லவன் கேட்டா தாங்கிக்கிறவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பார்த்தா பல்லவனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.